ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த பசுமையாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக பார்க்கும்போதே அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சு. உடனே அதை வீடியோவாக எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. இயற்கையோட இயற்கையாக இருக்கிற எனக்கே இதை பார்க்கும்போது அப்படியே மெய் மறந்து ரொம்ப நேரமாக அப்படியே நின்று பார்த்துக்கிட்டே இருந்தேன். எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு இயற்கையான ஒரு சூழல் பார்க்குறது எல்லாருக்குமே பிடிக்கும். இதை டெய்லி பார்த்து ரசிக்கிற எனக்கே இப்படின்னா வெளியில் இருக்கிறவங்களுக்கு, டவுனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்க்கும்போது இன்னுமே நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை அப்படியே உடனே இதை ஷேர் பண்ணணும் உங்களுக்கு, நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். பச்சை பசேல்னு இடையிடையில ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலராகவும் இருக்குது பாருங்கள். காற்றுல தான் அப்படியே அழகாக ஆடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஏற்கனவே நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். குயில் கூவுற சத்தம், அமைதியாக இருந்து அந்த கேட்குற சத்தம், அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இதுவுமே எந்த ஒரு வால்யூமுமே நான் கட் பண்ணவே இல்லை. என்ன வா சவு சாரி வால்யூம் கட் பண்ணவே இல்லை. சவுண்டு அப்படியே தான் இருக்குது. ஆனால் அந்த ரோட்டோரமாக அந்த வயல்களில் அவ் எந்த ஒரு ப சத்தம் இல்லாமல், பெருசாக எந்த வண்டி சவுண்டு அது இதுன்னு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எவ்வளோ அமைதியாக ரம்மியமாக இருக்குது பாருங்களேன். ரொம்ப நல்லாயிருக்கு கே பார்க்குறதுக்கே. வெயில் காலத்தில் அப்படியே ஃபுல்லாக காஞ்சு அப்படியே வறண்ட பூமியாக இருக்குது. மழை பெஞ்ச உடனே அது எப்படி தான் உடனே இந்த மாதிரி அப்படியே சில்லுன்னு அப்படியே முளைச்சி வந்துடுதுங்கிறத நினைக்கும்போது ஆச்சரியமாக இருக்குல்ல. இதை என்னடா இவ ஷேர் பண்ணுறான்னு நினைக்காதீங்க. நான் சொன்ன அந்த டிப்ஸு அடுத்து வருது பாருங்கள். இது வந்து நம்ம விளக்குறதுக்கு முன்னாடி உள்ள வளையல் எப்படி கருப்பாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாருக்குமே தெரிஞ்ச டிப்ஸ் தான், ஃபாலோ பண்ணுறோமான்னு தெரியல.
கொஞ்ச.
நாளில் அந்த கலரே அப்படியே மாறி நமக்கு அப்படியே ஒரு மாதிரி கருத்து போயிடுது இல்லையா? உடனே நம்ம வேறு வளையல் மாற்றுவோம். ரேட் என்னவோ கம்மி தான், வளையலை கொடுத்துட்டு திருப்பி மாற்றும் போது கம்மியாக தான் வரும். இருந்தாலும் நான் என்ன செய்வேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து புளி போட்டு, புளி, லெமனு, சர்ஃபு அந்த மாதிரி போட்டு நல்லா தேய்ச்சி நல்லா விளக்குனோன்னு வைங்களேன், அப்படியே கொஞ்ச நேரத்தில் அப்படியே பளிச்சுன்னு சூப்பராக ஆயிரும். அந்த நல்ல கலராக அப்படியே சேஞ்ச் ஆயிரும். இன்னொன்று ஏதோ இந்த கீதா பீதாம்பரி பவுடர்னு சொல்லுவாங்கள்ல, அது போட்டு விளக்குனாலும் நல்லாயிருக்கும். ஆனால் நான் அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். புளி, லெமனு, இந்த மாதிரி சர்ஃப், நம்ம எப்படி வெண்கல பாத்திரம் விளக்கெல்லாம் விளக்குறோம் அந்த மாதிரி போட்டு நல்லா விளக்கி நல்ல தண்ணியில் நல்லா நம்ம கழுவிட்டோம் அப்படின்னு வச்சா சூப்பராக ஆயிரும், பளிச்சுன்னு ஆயிரும். இது ஒரு டிப்ஸானு நினைக்கலாம். ஆனால் இது நான் செஞ்ச இன்றைக்கி சரி அதை அப்படியே வியூவர்ஸ்கிட்ட நம்ம ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு நினை.
அப்படின்னு தான் இதை நான் ஷேர் பண்ணேன். நிறைய பேர் பார்த்துருக்கேன் நான், அப்படியே கருப்பாகவே அந்த மாதிரி கலர் டல்லாக உள்ள கலராகவே போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நான் நினப்பேன், ஏன் அந்த மாதிரி விளக்கி போட்டால் நல்லாயிருக்குமே அப்படின்னு. அதுக்காக ஒரேடியாக அப்படியே போட மாட்டேன். நானும் கொஞ்ச நாள் ஆன உடனே மாற்றிடுவேன். திட்டாதீங்க கமெண்ட்டில். அந்த கலர் சேஞ்ச் ஆகிறது தெரியுது இப்போ உங்களுக்கு. இந்த என்னோடய மொபைல் கிளாரிட்டி எப்படி இருக்குதுன்னு தெரில, எந்த அளவுக்கு கிளியராக தெரியுதுன்னு தெரில. ஆனால் நேரில் நம்ம பார்க்கும்போது ரொம்பவே நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். திடீர்னு இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கோ வெளியிலேயே போகிறோம், நம்ம பார்க்குறோம் கலர் கொஞ்சம் டல்லாக இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா நான் உடனே அந்த மாதிரி நல்லா விளக்கி போட்டுட்டு போவேன். அதை நான் நிறைய அடிக்கடி செய்வேன். சரி, இன்றைக்கி அதை செய்யும்போது நிறைய பேருக்கு அது யாருக்காவது யூஸ் ஆகும், செய்யட்டும். திடீர்னு நம்மளால் போய் மாற்றிக்கிட்டு இருக்க முடியாது, கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கேன்னு நினப்போம் இல்லையா, அந்த நேரம்
யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன்.
துணி துவைக்க போகிறோம், மிஷினில் இல்லை இல்லாட்டா நம்ம கையில் வாஷ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி துணி துவைக்க போகிறோம், குளிக்க போகிறோம் அப்படின்னா கூட வளையலை நம்ம கழட்டி வச்சுட்டு, கேரண்டி வளையலாக இருந்துச்சு, கவரிங் வளையலாக இருந்துச்சுன்னா அதை கழட்டி வச்சுட்டு அதை குளிக்கும்போது பார்த்திங்கன்னா இன்னுமே வ வளையல் கொஞ்ச நாள் லைஃப் வரும், அந்த கலர் சேஞ்ச் ஆகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ஒரு வீடியோவாக இது ஒரு விஷயமானு நினைக்க வேணாம். ஆனால் நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் பார்த்துருக்கேன், கையில் அப்படியே டல்லான கலரில் இருக்கும். அவங்க சடனாக வீட்டில் இருக்கிற புளி அந்த மாதிரி தேய்ச்சி நம்ம வெளியில் எங்கேயாவது போகும்போது யூஸ் பண்ணிட்டு போனால் நல்லாயிருக்குங்கிறதுக்காக ஷேர் பண்ணேன். Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.